வணக்கம். இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது பெருமாள் ஏரி. இந்த ஏரி கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. பெருமாள் ஏரியினுடைய ஆரம்பம் இதுதான். நாம் இருக்கிற இந்த ஊருக்கு பேர் வந்து குண்டியமல்லூர்ன்ற ஊரில் இருக்கிறோம். நாம் இங்கே தண்ணி இப்போ வந்து நெய்வேலி தண்ணி தான் இங்கே இந்த ஆற்றுக்கு வந்துட்டு இருக்குது. அப்போ ஏரிக்கு வந்து வரக்கூடிய நீர் வந்து இப்போ நெய்வேலி என்எல்சி தண்ணீர் தான் இப்போ வந்துட்டு இருக்குதான். அதே போல் இது வடிகாலாகவும் பயன்பட்டுட்டு இருக்குதான். தண்ணி ரொம்ப அதிகமாக போச்சுன்னு சொன்னாக்கா இது வழியாக தண்ணீரை வந்து வடிகட்டி தண்ணீர் வந்து கடலுக்கு போயிடுமா. இதுதான் வடிகாலாக அந்த இடத்துல இருக்குது. இதுதான் வந்து ஏரியுடைய ஆரம்பம். இதை பற்றி மேலும் வந்து நம்ம வந்து இந்த குண்டியமல்லூர் மக்கள்கிட்டயே நாம் கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. இதுதான் பெருமாள் ஏரி இல்லைங்களா?
ஆ
இதனுடைய தொடக்கம் என்ன எது எதுங்க? இந்த ஊருக்கு என்ன பேர்?
குண்டியமல்லூர். குண்டியமல்லூர்.
குண்டியமல்லூர்.
ஆ,
இந்த ஏரியுடைய தொடக்கம் எது?
குண்டியமல்லூர் தான்.
இதுதான் தொடக்கம். இங்கே தான் தொடங்க தொடங்குது இல்லைங்களா?
ஆமாம், தொடக்கம் அதுதான் வடிகால் ம- பாசனம் வந்து மொதல் மது
பாசனம் எங்கேருந்து தண்ணி வர்றதுக்கு?
நெய்வேலியிலேருந்து.
நெய்வேலி தண்ணி தான் இப்போ வருது.
ஆ ஆமாம்
இப்போ நெய்வேலி தண்ணி இப்போ ஒரு சில வருஷங்கள் தான் தான் வந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடிலாம் எப்படி வரும்?
மேட்டூர் தண்ணி,
மே மேட்டூர் தண்ணி.
மேட்டூர் தண்ணி,
வீராணம் ஆ மேட்டூர் தண்ணி தான் சார் நல்லா.
ஆமாம், ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி மேட்டூர் தண்ணி.
ஆ வீராண ஏரி தண்ணி, மேட்டூர் தண்ணி தான் வரும்.
ஆமாம், பாசனம் தான் அது எட்டிக்காது.
அதை வச்சுட்டு தான் பாசனம் பண்ணீங்க இல்லைங்களா? ஆ எட்டு அப்படியா?
பாசனம் பண்ணுவோம், மாதத்தில் சரியாக விளையாது, பூவில் காஞ்சிரும். அது பண்ணி இந்த நெய்வேலி வந்தால் போதும் எங்களுக்கு முழுசாக தண்ணி கிடைக்குது.
ஓஹோ ஓஹோ. இப்போ நெய்வேலி தண்ணி வந்ததுக்கு பிறகு வந்து நிறையா துந்து போச்சு, வாய்க்கெல்லாம் துந்து போச்சு, எட்டு கிலோமீட்டர் நீளம் வந்து துந்து போச்சுன்னு சொல்கிறாங்களே,
நெய்வேலி தண்ணி தான்.
ஆ, அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தாட்டி வடிகாலை வெட்டி பரவநாத்தை வெட்டி தராங்க, வெட்டி கொடுக்குறாங்க.
அது எப்படி? அதனால் உங்களுக்கு பாதிப்பா? வெட்டி கொடுக்குறாங்க. இப்போ எவ்வளோ நீளம் இருக்குங்க அப்போ இது?
ஏரியா
ஆ இப்போ ஏன்னா மொத்தம் பதினாறு கிலோமீட்டர் நீளம்னு சொல்கிறாங்க இது.
இது பதிமூணு கிலோமீட்டர் இது. பதிமூணு தான்.
இப்போ இங்கேருந்து பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமாம், குண்டிமுழுலேருந்து ராணாவுக்கு வரைக்கும் பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது.
பதிமூணு கிலோமீட்டர் இங்கேருந்து வருது.
ஆமாம்,
பாசனம் இப்போ நல்லா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, தண்ணியெலாம் நிறையா இருக்குது.
பிரச்சனை இல்லாத வந்துட்டு நெய்வேலி தண்ணியால்.
இந்த நெய்வேலி தண்ணி தான் இப்போ வந்துட்டு இருக்குது.
ஆமாம்,
நெய்வேலி தண்ணியால் தான் இப்போ அந்த கறியெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, கறியெல்லாம் வந்துங்களா?
அது அது கறி எங்களுக்கு வராது.
ம் ஆ ஆ ஆ வண்டல் வரும்.
அந்த மழை பெஞ்சால் அந்த வண்டல் வரும், அந்த மண் இந்த தண்ணியுடைய வண்டல் வரும், கறி வண்டல்.
ஓஹோ. ஆ தண்ணி அதிகமாக போச்சுன்னு சொன்னாக்கா இது வடிகால் எங்கே?
அது வந்து படியும் தான். இதான் முதல்ல அந்த ப
ஷட்டர் இருக்கு.
ஆ ஷட்ரு இருக்குது.
குண்டிமுள்ளூர் முதல்ல ஆ இருக்குது இருக்குது.
ஆ அதுலேருந்து வடிஞ்சு எங்கே தண்ணி எங்கே போய் வடியும்? அது நேராக கடலுக்கு தான் போகுது.
கடலுக்கு தான் போகுது, கடலுக்கு போகுது. அஞ்சு கனி வருது பரநாத்து வழியாக வந்து ஏரியில் விழுந்து அது வேலை
இப்போ வர்றது தண்ணி வந்து பரவனாற்று வழியாக தான் வருது. வந்து
ஏரி உள்ள வந்த பிறகு
ஃபுல்லானால் தான் வடிகாலை திறந்து விட்ருவாங்க.
ஏரி வந்து ஃபுல்லாக ஆச்சுனாக்கா எப்படி இதில் எவ்வளோ தூரம் இருக்கும்? நல்லா ஃபுல்லாக இருக்குமா இந்த இது?
இதில் அரை அணா இருக்கும்.
ஷட்ரு ஒன்று
அது ஒரு லெவல் வச்சுருக்காங்க மதுவில்.
ஆ ஆ அது வரையும் அந்த தண்ணி வந்து
இது கோணி
அந்த லெவல் வந்தால் தூக்கி விட்ருவாங்க.
அதாவது மழை காலத்தில் தான் நிரம்பும் இல்லைங்களா?
மண் மழை காலத்தில் தான் நேரமும் தூக்கி விடுவாங்க.
மழை காலத்தில் நிரம்பும்.
ஆ, தூக்கி விட்ருவாங்க.
கட்டுரை திறந்தாக்கா வடிஞ்சிரும் இல்லைங்களா? ஒன்றும் பிரச்சனை.
ஆமாம், இந்த சட்டம் தூக்கி விட்ருவாங்க, அதையும் தூக்கி விட்ருவாங்க.
கரை உடையுது போகிறது அந்த பிரச்சனைலாம் அந்த இதுவும் இருக்காது.
அந்த பிரச்சனைலாம் இருக்காது இருக்காது.
அங்கே இருக்கிற பகுதி மக்களுக்கெல்லாம் இந்த ஏரி தான் பாசனத்துக்கு ஏரி தான்.
இந்த ஏரி தான் ஏரி தான்.
அது இந்த மேட்டுப்பாளையம் ரோடு
அந்த
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
கடற்
மொத மொத குருவிக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஆட்ட முடியாது இருக்கும்.
ஆ ஆ
ஒரு ரெண்டு மூணு மது பாயும். அப்புறம் மழை பெஞ்சிருச்சுன்னா அப்புறம் எல்லாருக்குமே இதாகும்.
அப்படியா? ஆ, நல்ல தண்ணி வசதி நல்லாயிருக்கும். மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூற்றி மூணு ஏக்கர் பாசன வசதி போதுன்னு நான் பார்த்துருக்கேன்.
கடற்கரை வரைக்கும் அதான் பையன்.
அது இப்போவும் அந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆறாயிரம்
ஆறாயிரத்தி ஐநூற்றி மூணு ஏக்கர் பாசனம்னு சொல்கிறாங்க.
பத்தா ஒன்றும் இல்லை, பத்தாயிரம் ஏக்கர் இருக்கும்.
இன்னும் அதிகமாக இருக்குன்றீங்க.
ஆ, கடற்கரை வரைக்கும் இந்த தண்ணி தான் பாயும்.
ஆ, இங்கே ஐநூற்றி சொச்சம் ஏக்கர் இந்த மதுவே.
ஆ,
கடற்கரை வரைக்கும் கொள்ள இருக்குது பூரா இந்த வாய்க்கால் அந்த தண்ணி தான்.
அதெல்லாம் ஒரு பத்தாயிரம் ஏக்கர் இருக்கும்.
அப்படியா? பத்தாயிரம் ஏக்கர் அளவுக்கு இப்போ பாயும்.
இதே இதே ஐநூற்றி சொச்சம் ஏக்கர் இங்கே இந்த இந்த மதுக்கு.
அப்படியா? ஆ ஆ.
ஆ, ஒரு ஒரு மதுக்கும் இத்தனை ஏக்கர் இருக்குது இருக்கும்.
ஓ, அப்போ இப்போ வந்து பத்தாயிரம் ஏக்கருக்கு அளவுக்கு பாசன வசதி, பத்தாயிரம் ஏக்கர் இப்போ பாசன வசதி இருக்கும்.
இங்கேருந்து அந்த ராணா இப்போ பதினோரு மதுக்கும் பத்தாயிரம் ஏக்கர் இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஆ, ஆரம்பத்தில் அதுதான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நிறையா வந்து பாசனம் வந்து நல்லா இருக்குது. வேறு இது என்ன சீர்திருத்தம் இந்த இதில் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இன்னும்?
இன்னும் இதுமாரி வண்டல் அப்பப்போ அளந்தாங்கன்னா நல்லது.
அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அள்ளுறாங்களே,
ஆஹா, அஞ்சு
அள்ளி இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு தடவை.
இப்போ தான் ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரிஞ்ச
இப்போ எங்கள் எங்கள் வென தெரிஞ்சது இப்போ தான் அள்ளிருக்காங்க.
எடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் எப்படி இருந்தது?
இதெல்லாம் வெறும் சம்பு கட்டாமணி.
கம்பு இந்த இதெல்லாம் ஒரே அடர்த்தியாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தான் வந்து இப்போ எத்தனை எவ்வளோ நா நாளைக்கு முன்னாடி இப்போ தான் தூர் வாரி தூர் வாரி இருக்காங்க.
அடுத்த ஒரு கா இப்போ தான் இப்போ தான் இப்போ தான் ஒரு இப்போல்லாம் ஒரு மூணு நாலு வருஷமாக தான் இப்போ முன்னாடி தூர் வாரி இருக்காங்க.
ஆ, அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப இதாக தான் இருந்தது.
வாரி தானே போட்டிருக்காங்க.
அப்போ வந்து பாசனம் ரொம்ப கம்மியாக இருக்கும்ல.
ரொம்ப காடு
இப்போ பத்தாயிரம் ஏக்கர்னு சொல்கிறீங்க.
பாசனம் பாஞ்சுது, தண்ணி
பாசம் அதே பாசனம் தான்.
ஆ ஆ தண்ணி நிற்காது, எல்லாம் போயிடும்.
நிற்காது, அப்படியே வழிஞ்சிரும். ஆ, இப்போ கொஞ்சம் தண்ணி நிற்கிது. அப்போ மறுபடியும் மேடாக இருக்குள்ள அப்படியே வர்ற தண்ணி இப்போ வெளில.
இப்போ அடிக்கடி தூர் வாரினாக்கா நல்லா சௌகரியமாக இருக்கும்.
ஆ ச
ரொம்ப சந்தோஷம். நிறையா செய்திகள் சொன்னீங்க.
ம்
ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் பேர் என்னங்க?
ராஜு.
ராஜி. குண்டியமல்லூர் இதே தான் உங்களுக்கு ஊர். ஆ, ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நாம் இப்போ இருக்கக்கூடிய பகுதிக்கு பேர் கருவேப்பம்பாடி அப்படின்னு பேர். இந்த நாம் கரையிலேருந்து இப்போ பயணம் செஞ்சுட்டு வந்துருக்கிறோம். வழி நெடுகிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலமரங்கள், தென்னை மரம், பனை மரம் நிறைய இந்த கரையில் விளைஞ்சிருக்கு. ஆலமரத்தை வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய இடம் இப்போ இதுதான். நிறையா மரங்கள் வந்து நிறையா இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா நிழல் வந்து நிறையா நிழல் கொடுக்கக்கூடிய பகுதியாக அந்த சாலை வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் பதினாறு கிலோமீட்டர் நீளம்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ அது வந்து நிறையா சுருங்கி போச்சு. இந்த பதினாறு கிலோமீட்டர் நீளம் அந்த ஏரினது வந்து சுருங்கி போச்சு. எட்டு கிலோமீட்டர் வந்து துந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னாக்கா, இங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து நெய்வேலி என்எல்சி இருக்குது. அந்த என்எல்சிலேருந்து சுரங்கம் வெட்டுறாங்க இல்லைங்களா, அதுலேருந்து வரக்கூடிய நீரை வந்து வெளியேற்றுறாங்க. அந்த வெளியேற்றக்கூடிய நீர் வந்து இங்கே தான் வந்து சேருது. அந்த நீர் வந்து நிறையா வந்து கரி மற்றும் மணலெல்லாம் அடிச்சிட்டு வர்றதால இந்த ஏரி வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து துந்து போச்சாம். மன்னன் வெட்டி ஏரி, இந்த ஏரி வெட்டி இன்றைக்கி எண்ணூறு வருஷம் ஆகி போச்சு. எண்ணூறு வருடத்துக்கு முன்பு வெட்டப்பட்ட ஏரி, அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட ஏரி, பதினாறு கிலோமீட்டர் நீளமுள்ள ஏரி இப்போ எட்டு கிலோமீட்டர் துந்து போன நிலையில் காட்சி அளிக்குது.
இந்த இடத்துக்கு என்னன்னு பேர் சார்? ஏதாவது பேர் இருக்கா?
சார்
இந்த இடத்துக்கு ஏதாவது பேர் இருக்கா?
இருக்கு சார்.
இப்போ நாம் வந்து மூன்றாவது மது, பெருமாள் ஏரியினுடைய மூன்றாவது மதுவுக்கு வந்திருக்கோம். இந்த மதுவுக்கு பேர் வந்து ஆண்டார் முள்ளிப்பள்ளம் மதகுன்னு பேர். ஆண்டார் முள்ளிப்பள்ளம் மதகு. இது இது இப்போ பக்கத்தில் வந்து ஒரு ஷட்டர் இருக்குது பாருங்கள். அந்த ஷட்டரை போயிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த பதினாலு கிலோமீட்டர் நீளம் உள்ள இந்த ஏரிக்கு வந்து தண்ணி அதிகமாக போயிருந்துன்னு சொன்னாக்கா இந்த ஷட்டரை திறந்து விடுவாங்க. இங்கேருந்து தண்ணி வெளியேறி, நீர் வெளியேறி போய் கடலில் போய் சேர்ந்துவிடுவோம். அதே தண்ணி ரொம்ப அதிகமாச்சுன்னு சொன்னாக்கா இதுதான் வந்து ஷட்டர். அது பாருங்கள், பூவாணிக்குப்பம் மடிகால் மதகுன்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த மொத்தம் வந்து இந்த வாய்க்காலினுடைய, இந்த பெருமாள் ஏரியினுடைய மொத்த கொள்ளளவு என்னன்னு சொன்னாக்கா ஐநூற்றி எழுபத்தி நாலு கன அடி. ஐநூற்றி எழுபத்தி நாலு கன அடி இதனுடைய மொத்த கொள்ளளவு. தண்ணி அதிகமாக இருந்துன்னு சொன்னாக்கா இந்த மதகு வழியாக தான் திறந்து விடுவாங்க. அப்போ பார்த்தாக்கா தண்ணீர் வந்து சீறி பாயும். இதன் வழியாக தான் சீறி பாயும். பார்ப்பதற்கு அப்போ ரொம்ப அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும். இந்த மதுகு வழியாக தான் தண்ணீரானது திறந்து விடப்படும். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் பேர் பள்ளியோட சக்கரவர்த்தி.
பள்ளியோட சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்தி.
நீங்கள் இந்த பகுதியில் தான் இருக்கிறீங்க இல்லையா? வீடு இருக்கிறது எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் இங்கே தான்.
இதுதான் பெருமாள் ஏரி இல்லைங்களா?
பெருமாள் ஏரி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே ஒரு மது இருக்குது.
ஆமாம்.
இதே போல் எத்தனை மது இருக்குது?
இங்கேருந்து எண்ணிக்கணும்னாக்கா கரெக்டாக பதினோரு மது.
ஆ என்னென்ன இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இது பள்ளியோட ஆலப்பாக்கம் பள்ளியோட.
பள்ளி ஓடை இதுதான் ஆரம்பம். ஆ ஸ்டார்டிங் மது இதுதான்.
ஆமாம், ஸ்டார்டிங் மது இது. இது அடுத்தது வந்து சிந்தானி குப்பம்.
ஆ சிந்தாணி குப்பம் ரெண்டாவது மதுவு.
சிந்தானி குப்பம். அடுத்தது வந்து செற்று வாய்க்கான்னு ஒன்று, ரெண்டு.
ரெட்ரு வாய்க்கா மூணு,
அடுத்து வந்து பூவாணி குப்பம்.
நாலு,
அடுத்தது வந்து ஆயத்துறை ஒன்று வரும்.
அஞ்சு, ஆ
அரைக்கா மது ஒன்று. அரைக்கா மதுக்கு அடுத்து ஆயத்துறை வரும். அரைக்கா மது.
ஆயத்தொரை, ஆ ஆ ஆறு,
அப்போ ஆயத்த ஆயத்துறை ஒன்று எழுதிக்கிட்டீங்களா?
ஆ ஆ
அப்புறம் வந்து கருவமாடி,
ஏழு,
ஆதிநாதபுரம் ஒன்று, அதை விட்டா ஐயந்தூர் ஒன்று,
ஆ எட்டு, ஒம்பது,
அந்த ஊர் பக்கத்து ஒரு நல்ல ஒரு இதாக கல்லியம்பு ஒன்று,
ஆ ஆ பத்து, குண்டியமல்லூர்.
குண்டிமுள்ளூர் வந்து
மொத்தம் பதினோரு மது பதினோரு மது இருக்குது.
பதினோரு மதுவு பெருமாள் ஏரி பாசனம், கீழ் பாசனங்க.
ஆ பெருமாள் ஏரி பதினோரு மது பாசனம் ஆகுது இல்லையா? ஆ எப்பயும் தண்ணி இருக்கும். ம்
எந்த நாளும் இப்போ ஏரி வெட்டுறதுலேருந்து இப்போ தண்ணி விட்ருக்காங்க.
ஏரி போயிட்டு இருக்காங்க.
ஆ வெட்டுருக்கு.
ஆ ஆ
எந்த நாளும் இப்போ தான் மாதத்துல நாங்கள் அறுவடை எடுப்போம்.
அப்படியே மகசூலுக்கெல்லாம் நல்லா தண்ணி இப்போ கிடைக்குது.
ஆ தண்ணி போதுமான தண்ணி கிடைக்குது.
இப்போ இப்போ இந்த சிப்காட்லேருந்து ஏதோ நாகார்ஜுனா கம்பெனி தண்ணியெலாம் எடுக்கிறான்னாங்களே, அதெல்லாம் வந்து தீர்மானம் இல்லை, விட மாட்டீங்க, எடுத்தால் விட மாட்டீங்க.
அதெல்லாம் ஆ எடு ஆ அதில் இன்னும் இன்னும் தீர்மானம் போடல. எடுக்க நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் விட மாட்டோம். விவசாயம் எங்களுக்கு முக்கியம்.
விவசாயம் தான் முக்கியம் இல்லைங்களா?
ஆமாம், அவங்க இன்றைக்கி த அது தர இது தரேன்னு சொல்லுவாங்களே, நாங்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரொம்ப அப்படியா?
அது நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். அது நிலையாக இங்கேருந்து எதுக்கு விட மாட்டோம்.
ஆ விவசாயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ஆமாம், எங்களுக்கு பொழப்பு அதை அதை விட்டால் வேறு வேலை கிடையாது எங்களுக்கு.
ம் சரி சரி சரி.
அதே தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ரொம்ப நன்றிங்க.
இந்த ஏரிக்கு வந்து மொத்தம் பதினோரு மதகுகள் இருக்குது. அதில் வந்து முதல் மதகு இது இருக்கு பாருங்க, இதுதான் வந்து முதல் மதகு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு பாருங்க நீல கலரில், அது ரெண்டாவது மதகு. இப்படி மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு மதகுகள் வந்து இந்த ஏரிக்கு இருக்கு. இந்த ஏரியுடைய வரலாறு என்னன்னு சொன்னால், இந்த ஏரி தன்னால் உருவாகலை, இது உருவாக்கப்பட்டது, வெட்டப்பட்டது. இந்த ஏரியை யாரு வெட்டதுன்னு சொன்னால் இரண்டாம் பராந்தக சோழன் என்ற மன்னன் வெட்டிய ஏரி இது. இந்த ஏரியை வந்து வெட்டுறதுக்கு வந்து எத்தனை மக்கள் வந்து எத்தனை பேர் வந்து பணி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா பதினஞ்சு லட்சம் மக்கள் பணி செஞ்சாங்க. பதினஞ்சு மக்கள் சேர்ந்து இந்த ஏரியை வெட்டி இருக்கிறாங்க. இதை வெட்டுறதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சாம். இந்த ஏரியை எட்டி முடிக்கிறதுக்கு வெட்டி முடிக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இதனுடைய மொத்த நீளம் ஏரியுடைய மொத்த நீளம் எவ்வளோன்னு சொன்னால் பதினாறு கிலோமீட்டர். இங்கே ஆரம்பிக்குது. இது வந்து பதினாறு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ஏரியானது வெட்டப்பட்டுள்ளது. அகலம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் அகலம், பதினாறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது இந்த பெருமாள் ஏரி என்பது. இந்த ஏரியில் இந்த ஏரி வந்து சேம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. குறிஞ்சிப்பாடியிலேருந்து குள்ளஞ்சாவடி வந்து குள்ளஞ்சாவடியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஏரியை நாம் வந்து அடையலாம். இந்த வீடியோவில் நாம் இந்த பெருமாள் ஏரியை பற்றி நிறைய தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய செய்திகள்லாம் உங்களுக்கு நான் தரேன். Tamil puyal சேனல் நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோடு இல்லாமல் மறந்துடாமல் இந்த பெல் பட்டனை அழுத்துனுங்க. அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.